கடை நடத்த விடாமல் கரார் காட்டும் ஒரு சிலரால் வாழ்வாதாரத்தை இழந்த மூதாட்டி இருப்பதை விட இறப்பதே மேல் என மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தனது உடல் முழுவதும் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயற்சி செய்ததால் பரபரப்பு. குமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் திங்கட்கிழமை தோறும் மனுநீதி நாள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று காலை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுப்பதற்காக குமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் வந்திருந்தனர். இந்நிலையில் ஆரல்வாய்மொழி பகுதியைச் சேர்ந்த மீன் வியாபாரியான எழுபது வயது மதிக்கத்தக்க தானம்மாள் என்ற மூதாட்டி தனது கணவர் இறந்த நிலையில் பிழைப்புக்காக மீன் வியாபாரம் செய்து வருவதாகவும், கடந்த ஒரு மாத காலமாக சிலர் தனது கடையை நடத்த விடாமல் தடுப்பதாகவும், தனக்கு ஒதுக்கப்பட்ட கடையில் மீன் வியாபாரம் செய்ய தடை செய்வதாகவும், தகாத வார்த்தைகளை பேசுவதாகவும் கூறினார்.
எனக்கு கண்ணும் தெரியாது, காதுங்க. மீன் கொண்டு வந்த மீனை விற்க விடல. பத்தாயிரம் ரூபாய் மீனை வெளியில போட்டு தனுவா.
மீன் கடை தான் வச்சிருக்காங்களா? அதை உடைக்கிறாங்க.
உனக்கு யாரு கடைன்னு கேட்கான்.
யாரும்மா கேக்குறது?
எங்க அந்த மையந்திரம் சொல்லவன் கேட்கான்.
மகேந்திரனா?
ஆமா, அவன் கேட்கான், உனக்கு மேல் மீன் விற்க உன்னை விட மாட்டேன், நீ நடிக்காதான்.
மகேந்திரன், வெரி குட்.
நீ நடிக்காதான். என்ன இந்த வயசுக்கு அதெல்லாம் நடிப்பேன் ஐயா, உன்னை மீன் விற்க விட மாட்டேன், உன்னை அழிச்சிருவாங்க. நான் ஸ்டேஷன்ல தூக்கிட்டு வந்தேன் ஐயா, என் கடையை தாங்க ஐயா. அவங்க ஸ்டேஷன்ல ரெண்டு மூணு பழக்கமா என்னோட பெட்டிஷன் கூட எழுதி கொடுக்கல ஐயா. அவனாலும் கேட்க மாட்டேன், ஊருக்காரங்களும் கேட்க மாட்டேங்க.
பாட்டி, இது
அதனால பஞ்சாயத்துக்கு சொல்லி பஞ்சாயத்து மூலமாக நடவடிக்கை எடுத்து சொல்லுங்க ஐயா.
இது எத்தனை வாட்டி நடக்கு பாட்டி?
நான் செத்துருவேன் ஐயா, எனக்கு ப்ரெஷர் உண்டு ஐயா.
உட்காருங்கம்மா.
எனக்கு ரொம்ப
பிள்ளை
ஒரு நாள் ஆகுது ஐயா.
பிள்ளை எடு.
கொஞ்சம் அதுல உட்காருங்க.
இடு, பிள்ளை எடு.
ஒன்னதே.
நான் மீன் வியாபாரம் செய்து பிழைத்து வரும் கடையை எனக்கு திரும்பி தர வேண்டும். நான் நோய்வாய்ப்பட்டவள். எனவே மாவட்ட ஆட்சியர், காவல்துறையினர் எனக்கு நீதி வழங்க வேண்டும். இல்லை என்றால் இந்த இடத்திலேயே நான் உயிரை விட்டு விடுவேன் என கூறும் பொழுது மயக்க நிலைக்கு சென்றார். உடனே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் நூற்றி எட்டு அவசர தேவை ஆம்புலன்ஸை வரவழைத்து மூதாட்டியை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவத்தால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.